வணக்கம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ள விராலிமலையை பற்றிய ஒரு சிறிய தகவலோட அந்த நகர்ப்புற பகுதியை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்டிஆர் குளோபல் என்ற நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நான் வந்து திருச்சியிலேருந்து விராலிமலைக்கு போயிட்டுருக்கிறேன். விராலிமலை நகர்ப்புறத்துக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா பூதகுடி பக்கத்தில் இந்த விராலிமலை டோல் பிளாசா வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம டோல்லாம் தாண்டிட்டோம். டோல் தாண்டினதுலேருந்தே பார்த்தோம்னா விராலிமலையோட இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதாவது தொழில்பேட்டை ஆமாம் ஏரியா வந்து இந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த பகுதியில் நிறைய கம்பெனிகள் இருக்குது. நம்மளால் ஒவ்வொரு கம்பெனி பேரும் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கம்பெனிகள் இருக்குது இந்த பகுதியில். நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய பகுதி இந்த விராலிமலை தொழில்பேட்டை பகுதி. இந்த தொழில்பேட்டை பகுதியெல்லாம் நம்ம தாண்டினதுக்கப்புறம் தான் முக்கியமான நகர்ப்பகுதிக்கு போக முடியும். எஸ்ஆர்எஃப், சன்மார், ரனே, டிவிஎஸ்ஸு, ஐடிசி இன்னும் நிறைய கம்பெனிகள் இந்த பகுதியில், இந்த தொழில்பேட்டை பகுதியில் இயங்குது. சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்குது, பெரிய கம்பெனிகள் ஐநூறு ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இந்த பகுதியில் இயங்குது. அதனால் நீங்கள் இந்த பகுதியில் வேலை செஞ்சுறீங்க அல்லது இதுக்கு முன்னாடி இந்த பகுதிக்கு நீங்கள் வந்து போயிருக்கீங்க அப்படின்னா இந்த பகுதியை நீங்கள் பார்த்த உடனே ஓகே நம்ம வந்து சென்ற பகுதி இந்த பகுதி அப்படின்னு ஒரு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம தொடர்ந்து விராலிமலையோட நகர்ப்பகுதிக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த விராலிமலை. அதுபோல் திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பஞ்சப்பூர் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த விராலிமலை நகர்ப்பகுதி. திருச்சி மதுரை பைபாஸில் திருச்சிக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய நகர்ப்பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது விராலிமலை தான். இப்போ திருச்சியை தாண்டி மணிகண்டம், நாகமங்கலம், பாத்திமா நகர் இப்படி இந்த பகுதியை சுற்றி உள்ள அனைத்து கிராம மக்களும் தங்களுக்கு தேவையான பொருட்களை ஒரு இடத்துல மொத்தமாக வாங்கணும் அப்படின்னா ஒன்று திருச்சிக்கு போகணும், இல்லைன்னா விராலிமலைக்கு வரணும். இந்த ரெண்டு பகுதி தான் மக்களுக்கு வந்து அதிகமான சேவை வழங்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதியில் இருக்குது.
திருச்சி மதுரை பைபாஸில் விராலிமலை நகர்ப்பகுதிக்கு பிரியக்கூடிய இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல இதுக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளவு கடைகள்லாம் கிடையாது. இந்த கடை இந்த ஹோட்டல் கூட வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் இப்போ அமைச்சிருக்காங்க. ஒரு சில ஆண்டுகள் கூட இன்னும் ஆகலைன்னு நினைக்கிறேன். சென்ற ஆண்டு தான் இந்த ஹோட்டல் வந்து கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இந்த பகுதியில் இதற்கு முன்னாடி அதிகமான கடைகள்லாம் கிடையாது, ஒரு சில கடைகள் தான் இருந்தது. இப்போ இந்த பகுதியெல்லாம் எப்படி கடைகள் அமைஞ்சிருக்கு, இந்த பகுதி எப்படி டெவலப்மெண்ட் ஆகிருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருந்தது, தற்போது இந்த பகுதி எப்படி இருக்குது, விராலிமலை நகர் பகுதி, அதாவது இந்த பேருந்து நிலையம் மற்றும் விராலிமலை கோவில் அமைந்துள்ள அந்த பகுதி வரைக்குமே நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன பொருட்களுக்கு விராலிமலை வந்து ஃபேமஸ் ஆனது, எந்த மாதிரியான பொருட்கள் விராலிமலையில் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது என்பதனை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து விராலிமலை பஸ் ஸ்டாண்டு நோக்கி போயிட்டுருக்கிறேன். இன்னும் கொஞ்ச தூரத்தில் இனாம்குளத்தூருக்கு பிரியக்கூடிய அந்த சாலை சந்திப்பு பகுதியும் வந்துடும். அந்த இடத்துல ஜல்லிக்கட்டு காளையோட சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் என்னென்ன மாதிரியான பிஸ்னஸ்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த பகுதியில் டூ வீலர் ஷோரூம் இருக்குது, car showroom, service centre, second hand car விற்பனை மையம். அதாவது ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் யூஸ் பண்ண கார் வந்து நம்ம குறைஞ்ச விலையில் நம்ம வாங்குறதுக்கு விருப்பப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த பகுதிக்கு நேரில் வந்து அந்த காரை நம்ம ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. அது போன்ற கார்கள் வந்து இங்கே நிறையா கிடைக்கிது. அப்புறம் இங்கே வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை மெட்டீரியல்ஸும் விற்பனை செய்யக்கூடிய மொத்த விற்பனை மையம் இந்த பகுதியில் இயங்குது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இரும்பு பட்டறைகள் இருக்கு இல்லையா, அருவா, கடப்பாரை, கோவிலுக்கு செய்யக்கூடிய வேல், இதெல்லாமே அடிக்கக்கூடிய பட்டறை இந்த பகுதியில் இயங்குது.
இங்கேருந்து கொஞ்ச தூரத்தில் இனாம்குளத்தூருக்கு செல்லக்கூடிய ரோடு வந்துடும். அந்த இனாங்குளத்தூர் சாலை சந்திப்பு பக்கத்தில் தான் விராலிமலைக்கான புதிய வட்டாட்சியர் அலுவலகம் இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைய சேவைகள் இயங்குது. அதில் முக்கியமான சேவை, அனைத்து மக் பகுதி மக்களுக்கும் தேவையான ஒரு சேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதார் செக்ஷன் இருக்குல்ல, அந்த ஆதார் கார்டு கரெக்ஷன் எல்லா குடும்பத்துலேயும் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி அந்த பிரச்சனைகள், ஒரு குடும்பத்தில் குறைஞ்சது ஒருத்தருக்காச்சும் அந்த பிரச்சனை இருக்குது. இந்த ஆதார் கார்டில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போய் இருக்கிறது, அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணுறது, இப்படி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க எல்லாரும் ஆதார் மையத்துக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது. ஏன்னா அன்றைக்கி சும்மா கடமைக்கு உட்காந்து அந்த ஆதார் கார்டை டைப் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி இந்த அட்ரஸ் மாற்றுறதுக்கு நம்ம லோ லோன்னு அலைய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் விராலிமலையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது விராலிமலையை சுற்றி உள்ள ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய பெரிய நகர்ப்பகுதிக்கு போய் நீங்கள் வந்து அந்த ஆதார் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மணிக்கணக்காக உட்காந்து உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு விராலிமலையில் இந்த புதிய வட்டாட்சியர் அலுவலகத்துலேயும் வந்து அந்த ஆதார் செக்ஷன் இருக்குது. அப்புறம் விராலிமலை போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து ஆதார் செக்ஷன் இயங்குது. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா விராலிமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்கு இல்லையா, புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலையும் இந்த ஆதார் செக்ஷன் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களோட ஆதார் கரெக்ஷன் நீங்கள் சரி பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி எல்லோரும் வீட்லேயும் ஒரு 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 குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த ஆதார் கரெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. அதனால் இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு இந்த விராலிமலை ஆதார் சர்வீஸ் சென்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். விராலிமலையிலிருந்து இனாம்குளத்தூருக்கு செல்லக்கூடிய சாலை பிரிவு தான் இந்த இடம். இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் விராலிமலை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக நாம் வந்து பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா விராலிமலை புதிய பேருந்து நிலையம். அதாவது விராலிமலையில் இதுக்கு முன்னதாக அந்த வில விராலிமலை மலையடிவாரம் பக்கத்தில் தான் பேருந்துகள் எல்லாமே திரும்பும் சென்று வரும். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த விராலிமலை புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. தற்போது அந்த புதிய பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது விராலிமலை புதிய பேருந்து நிலையம் தான். இந்த புதிய பேருந்து நிலையம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் கட்டப்பட்டது. பல லட்சங்கள் செலவில் கட்டப்பட்ட இந்த புதிய பேருந்து நிலையம் தற்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பேருந்து நிலையத்தை வந்து மக்கள் சரியான முறையில் பயன்படுத்தலை. ஏன்னா பேருந்துகள் முதல்ல இந்த புதிய பேருந்து நிலையத்தோட உள்பகுதிக்கு வந்து செல்வது இல்லை. ஒரு சில பேருந்துகள் தான் வந்து செல்லுது. பேருந்துகள் அனைத்தும் இந்த விராலிமலை பேருந்து நிலையத்திற்குள் வந்து சென்றாலே அதனோட பராமரிப்பு பணிகள் சரியாக இருக்கும், மக்களும் சரியாக பயன்படுத்துவார்கள்.
எல்லா ஊர்லேயும் வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்தை நடைபெறும், வாரச்சந்தை. அதுபோல் விராலிமலையிலையும் வந்து வாரத்தில் திங்கட்கிழமை தோறும் வாரச்சந்தை வந்து நடைபெறுது. இங்கே விராலிமலையில் இந்த புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் தான் இந்த வாரச்சந்தை வந்து நடைபெறுது. விராலிமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடைத்தெருவில் நான் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறேன். ஸோ இந்த விராலிமலை என்றாலே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருவது விராலிமலை முருகன் கோவில் தான். இதற்கு அடுத்தபடியாக விராலிமலை வந்து எதற்கு ஃபேமஸாக இருக்கும், விராலிமலையில் என்ன ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, விராலிமலை வந்து விவசாய பொருட்களுக்கு விற்பனை செய்வதற்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். ஏன்னா மொத்த விற்பனை மையம் இந்த பகுதியை சுற்றி உள்ள அத்தனை கிராம மக்களும் மொத்தமாக அந்த விவசாய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய மொத்த விற்பனை மையம் இயங்கக்கூடியது விராலிமலையில் தான். அது மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா கீரனூர்லையும் அதிகமான விற்பனை மையங்கள் இயங்குது, இன்னொரு பக்கம் மணப்பாறையிலையும் அதிகமான விற்பனை மையம் இயங்குது. இந்த இரண்டு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியது தான் இந்த விராலிமலை. அதனால் இந்த விராலிமலை பகுதியை தான் அதிக பேர் வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த விராலிமலை இருப்பதனால் நிறைய மக்கள் தினந்தோறும் அல்லது வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த விராலிமலைக்கு வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நெல், கடலை, உளுந்து, சோளம் இன்னும் பல வகையான விவசாய பொருட்களையும் மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய இடம் இந்த விராலிமலை. விராலிமலை கோவிலோட கிழக்கு வாசல் பகுதியில் தான் இப்போ நான் வந்து போயிட்டுருக்கிறேன். இங்கேருந்து இந்த மதுரை பைபாஸோட பழைய பைபாஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதோட கடைசி பகுதி வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது மாதிரி கோவிலோட பகுதியை, கோவிலோட வரலாறு அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றிய நிறைய தகவல்கள் இருக்குது, அதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த விராலிமலையோட நகர்ப்புற பகுதி எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன மாதிரியான தொழில் நடக்குது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததற்கும் இப்போது எப்படி இந்த விராலிமலையோட அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அதுபோல் இன்னொன்று, நான் இந்த நான்கு வழிச்சாலை புதிய நான்கு வழிச்சாலை அமைந்திருக்கு பார்த்தீங்களா விராலிமலையில். அந்த பகுதியையும் நம்ம வந்து பார்க்கல. அந்த பகுதி மற்றும் அந்த கீரனூருக்கு செல்லக்கூடிய அந்த பகுதியையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கல. அந்த பகுதி மட்டும் பிறகு ஒரு வீடியோவில் தனி வீடியோவாக நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அதுவே ரொம்ப தூரம் இருக்குது அந்த வீடியோ நம்ம எடுத்தோம் அப்படின்னா. அதனால் இந்த வீடியோவில் இந்த நகர்ப்புற பகுதி மட்டும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த பகுதி வந்து பிறகு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளோட வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இந்த விராலிமலையோட வீடியோ, இந்த விராலிமலையோட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னும் இந்த விராலிமலையை பற்றி நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். விராலிமலையில் உள்ள முக்கியமான இடத்துல இந்த இடமும் ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடம்தான் பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. வெளியூரில் இருந்து வரக்கூடிய பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது டவுன் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா பஸ்ஸுமே இந்த இடத்துல தான் வந்து நிப்பாட்டுவாங்க. நம்ம எந்த வேலைக்கு வந்தாலும் நம்மளோட வேலைகள்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம பஸ் ஏறுற இடமே இந்த இடமாக தான் இருக்கும்.
இப்போ நான் வந்து விராலிமலையோட மேற்கு பகுதியில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறேன். இந்த பகுதியில் நிறைய அரசு அலுவலகங்கள் இயங்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராலிமலையோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இந்த பகுதியில் தான் இயங்குது. இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் சேவை மையம் இயங்குது. நமக்கு தேவையான நிறைய அரசு சேவைகள் இந்த அலுவலகத்தில் வந்து இயங்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா சார் பதிவாளர் அலுவலகம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஒரு இடம் வாங்குகிறோம் அல்லது விற்கிறோம் அப்படின்னா அதற்கான பதிவு அலுவலகமும் இங்கே தான் இயங்குது. இந்த பகுதியில் தான் விராலிமலைக்கான பத்திரப்பதிவு அலுவலகம் வந்து இயங்குது. இந்த பதிவு அலுவலகம் வந்து புதிதாக கட்டப்படுவதனால தற்செயலாக வேறு இடத்துக்கு மாற்றிருக்கிறாங்க. அதுபோல் விராலிமலையிலிருந்து மணப்பாறைக்கு செல்லக்கூடிய சாலை பகுதி வந்து இந்த இடம் தான். இந்த இடத்துல நம்ம லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா மணப்பாறைக்கு செல்லக்கூடிய இடம். மணப்பாறை சாலை பிரியக்கூடிய இடத்துல தான் இந்த விராலிமலை நீதிமன்றம் வந்து இயங்குது. இதுக்கு முன்னதாக இந்த இடத்துல வந்து விராலிமலை வட்டாட்சியர் அலுவலகம் வந்து இந்த பகுதியில் தான் செயல்பட்டது. தற்போது இந்த பகுதியில் விராலிமலை நீதிமன்றம் இங்கே தான் இயங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்ல விரும்புவதையும் கமெண்ட்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.